بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور مدرسة کے کے. سب کے خوشی کا پیش کرتا ہوں. کہ ہمارے اس گاؤں کے لیے بہت سارے دن بہت دنوں کے بعد آج وہ با, اللہ کے فرض سے وہ منظر آیا کہ پورے بچے جو ہے اگزام کے اندر جو فکر جیسا اگزام میں فکر ہونا ہے جیسا دلچسپی ہونا ہے اور فکر بچوں میں پڑھائی میں جذبہ آنا ہے ایسا اگزام رکھنے کے بعد پورا اجتماعی طور پر مل مل کر اگزام لکھنے سے بچوں کو شوق پیدا ہوا اور بچے جو ہے نماز کے پابند بنے اور تحجد کے پابند بنے اللہ سے مانگنے کا ایک ذریعہ ہوا بہرحال مل کر کرنے سے کیا ہوا بچوں کو ایک فکر ہوا ہمیں کیسا لکھنا کیا کرنا الحمدللہ سب استاد بھی آئے اور باہر سے سب ذمہ دار بھی یا ہر مدرسے کی ذمہ دار بھی آئے اور ہر, ہر ایک آ کر جو ہے فکر کرے ماشاءاللہ بہت خواہش کیے تو الحمدللہ جو ہے یہ آ کر بہت سب کی خوشی ہوئی سب ماں باپ بھی خوش ہوتے ہیں اکثر جو ہے خوشی کا اظہار پیش کرے کیا ایسا مل کر کرنے سے بہت خوشی خصوصاً جو ہے میں خوشی کے لیے ہم بھی آپ کو پیش کرتے ہیں کہ ہمارا مدرسہ ہر مدرسہ چھ مدرسہ جنت النعیم ایمانیہ نورانیہ دارالعم یہ لمدینیہ، ابو بکر صدیق رضی اللہ عنہ، ایسا پورے مداری سے مکتب سے آ کر جڑ کر رہا ہمیں ایسا جو ہے کام کی ہیں اور مل کر کام ایگزام لکھے ہیں خوشی کے بات ہے اور آئندہ جو ہے اور بچے جو ہے تعلیم میں زیادہ ہونے کے لیے پڑھائی میں اچھا پڑھنے کے لیے دعا کریں آپ حضرات سے دعا کی درخواست ہے خصوصاً دعا میں ہم سب کو یاد کریں اور بچوں کو بھی یاد کریں ان کی فیوچر زندگی اور زیادہ عبادت میں عمل میں زندگی گزاریں انشاءاللہ ہمارے بچے جو ہے ہر اعتبار سے دنیا میں اعتبار سبھی آگے پڑھیں آگے بڑھیں اور جو ہے بچے ڈاکٹر بنیں یا انجینئر بنیں تو حافظ بنیں عالم بنیں دیندار بنیں ہر گھر کے اندر دین کے دائی رہیں انشاءاللہ سب کے جو سب کے میں شکر ادا کرتا ہوں سب کے لیے دعا کی درخواست کراتا ہوں آپ بھی دعا دعا کی در... آپ سے بھی دعا کی درخواست ہے انشاءاللہ ہم بھی دعا کریں گے اور بچوں سے بھی دعا کی درخواست کریں گے انشاءاللہ خاص کر جو ہے آپ آپ, لو... آپ لوگوں سے دعا کی درخواست کرتے ہوئے اپنے بات کو ختم کرتا ہوں السلام علیکم ورحمۃ اللہ الذي خلق <applause> سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب اليك البصر خاسئا وهو حسير அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து இஷால்லாம் இன்னைக்கு எங்கள் குனிமேடு கிராமத்தில் உள்ள ஆறு மதரசாக்களுடைய எக்ஸாம் நடக்குது அதாவது தேர்வு போட்டி தேர்வு தேர்வு எக்ஸாம் நடக்குது இன்றைக்கி இன்ஷால்லாம் இன்றைக்கி இந்த ஆறு மதரசாக்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கி பெரிய இடத்துல ஜன்னத்துள் நயம் என்ற மதர்சாவில் இன்னைக்கு தேர்வு எழுதுகிறாங்க இரநூத்தி ஐம்பது பிள்ளைங்க இன்னைக்கு தேர்வு செய்கிறாங்க இன்ஷால்லாம் இதில் வந்துட்டு ஃபிர்தோஸ் நகரு மதர்சா நூரானியா ஜ அஞ்சு முன்னு மதர்சா ஈமானியா பெரிய மதர்சா ஜன்னத்துள் நைம் ஏஎல்எம்மு தாரும்மு மதர்சா அபுபக்கரு பாஜி தெருவு இந்த ஆறு மதர்சா பிள்ளைகளும் இன்றைக்கி ஒரே இடத்துல தங்கி எழுதுகிறாங்க அல்லாஹ் அதுக்கு துவா செய்யுங்க இதை நம்ம கூலிமெட்டு பிள்ளைகள் மட்டும்தான் இன்றைக்கி இங்கே தேர்வு எழுதுகிறாங்க இன்ஷால்லா தேர்வு நடந்துக்கிட்டு இருக்குது இப்போது அல்லாடு உதவினால எந்த பிரச்சனையும் இல்லை இதில் எல்லா நிர்வாகிகளும் வந்து கலந்துக்கிட்டாங்க இதில் குறிப்பாக நம்ம அன்பர் பாய் உபயத்துலா பாய் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க நம்ம மாவின் மௌலானா சுக்கூர் மௌலானா அவர்களும் கலந்துக்கிட்டாங்க இதில் எல்லா ஹசரத்மார்களும் இங்கே தான் இருக்கிறாங்க இன்ஷால்லா உஸ்தாத்மார்கள் எல்லா உஸ்தாத்மார்களும் இங்கே தான் இருக்கிறாங்க இன்ஷால்லாம் இதுக்கு எல்லோரும் துவா செய்யுங்க ஆண்கள் ஆண் பிள்ளைகள் எல்லாம் கீழே பெண் பிள்ளைகள் மேலே இது தேர்வு நடந்துக்கிட்டு இருக்குது தேர்வு நேரம் வந்துட்டு ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி இன்ஷால்லா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது தீர்வு முடிவாகிடும் இன்ஷால்லா துவா செய்யுங்க பேர் அப்துல் சலீம் நான் பாலிகான் செகண்ட் இயர் ரா ரஜியா சுல்தான் ஸ்ட்ரீட்டு தார் உசம் மாசால் படிக்கிறேன் ஸ்கூல் எக்ஸாம் விட்டு இந்த எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எல்லாம் டிக்கு ராங்கு ட்ரூ ஆஃப் ஆல் தான் இருந்துச்சு அலாம் வலைக்கம் வரமத்துல அபர்காத்தூ அஸ்லாம் வலைக்கும் நாங்கள்லாம் நபரில் இருக்க மதர் சாய நூறாண்டு மாணவர்கள் நாங்கள்லாம் இங்கே வந்து டெஸ்ட் பேப்பர் வந்து நல்லா ஈஸியாக இருந்தது எல்லாம் அலமதுல்லா நல்லா இருந்தது வலைக்கம் வரமத்துள்ளாய் அபர்கூ மேலாம் முகமது ஹாலித் மயாக்கி پڑھتا ہوں ایگزام اچھا لکھا ہوں ایگزام اچھا آسان سے آتا ایگزام اچھے لکھے السلام علیکم و اللہ میرا نام آقو فواز میں سے آیا السلام علیکم میرا نام آقوب محمد توفیق میں تیڈ پڑھتا ہوں بڑا مسلم ایگزام لکھنا ہے சார் அல்லாவோட விதியினால எல்லா மக்களும் எங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு துவா செய்கிற மாதிரி அல்லாஹ் அல்லாவுக்கிட்ட துவா செய்யுங்க அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல அலமதுல்லா அல்லாவுடைய அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையின் காரணமாக மார்க்க இல்லும் அடிப்படையில் அடிப்படையில் தீனியாத்ங்கிற அடிப்படையில் மும்பையில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட தமிழகத்து முழுவதிலும் அலமது இன்றைக்கி மூவாயிரம் மதர்சாக்களுக்கு மேலே இந்த மக்தபுடைய தீனியாத்துடைய அடிப்படையில் நடந்துட்டுருக்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பிள்ளைகள் இந்த அடிப்படையில் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ கு குறிப்பாக இப்போ இன்னும் சொல்லப்போனால் புற உலகத்திலையும் இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு இந்த தீனியாத் ஒரே சிலபஸ் ஒரே ஒரு தர்த்திப்பில் நடக்கக்கூடிய ஒரு மக்த மதர்சாக்களாக இன்றைக்கி புறா உலகத்துலேயும் இருபத்தி ரெண்டு நாடுகளில் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு இந்த அடிப்படையில் தமிழகத்திலேயும் சரி அலம்தெல்லாம் ஆரம்பித்து இன்றைக்கி பதினைஞ்சி வருஷமாக நடந்துட்டுருக்கு இந்த அடிப்படையில் அலம்தெல்லாம் நம்ம த குனிமேட்லேயும் அலம் தான் கடந்த ஆறு ஏழு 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 வருடங்களாக இந்த தீனியாத்து மக்தவர்கள் ஆரம்பித்து நடைபெற்று கொண்டிருக்கிறது இதில் கிட்டத்தட்ட ஐநூறு மாணவ மாணவிகள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க அலம்தல்லாம் அரையாண்டு முழாண்டு தேர்வுகள் ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று பிள்ளைகளுக்கு ஊக்க பரிசுகளாக வழங்கப்படுகிறது அந்த அடிப்படையில் ஓரல் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிடுச்சு இப்போ எழுத்து பரீட்சை வா வருடத்தில் ஒரு முறை என்பதாக சொல்லி கொஸ்டின் பேப்பர் இருக்கிறத நமக்கு தமிழகத்தில் அந்த அன்வார் சுஃபா என்று சொல்லக்கூடிய தலைமையகத்தில் இருந்தால் நமக்கு புறா தமிழகத்துக்கும் கேள்வித்தாள்கள் அங்கிருந்து அனுப்பப்படுகிறது ஒரே யூனிஃபார்மாக எல்லா இடத்துல இரு எல்லா இடத்துலையும் இதோ இந்த இந்த ப இந்த கேள்வித்தாளின் அடிப்படையில் தான் பரீட்சை நடக்குது இப்போ அலமதுல்லா அந்தந்த அந்த ஏற்கனவே நடந்துட்டீங்கச்சு இப்போ இந்த வருஷம்தான் நம்ம கூனி மெட்டில் மஷ்வரா செஞ்சு சுப்ராலேருந்து முக்கியஸ்தர்கள் உமர் மோலானா ஜோனில் மோனல் மோ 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 அவங்க அவங்க பொறுப்புதாரியாக இருக்கிறாங்க நமக்கு அவங்க வந்து மொஷாரா சென்ற மாதம் மொசூரா செஞ்சு எல்லா நிர்வாகிகளும் ஒன்று சேர்த்து மொசாரா செஞ்சு அடிப்படையில் எல்லா பிள்ளைகளும் ஒரே இடத்துல பப்ளிக் எக்ஸாம் மாதிரி இது தீனியாத்துடைய அடிப்படையில் நடக்கணுங்கிற ஆலோசனை செய்யப்பட்ட அலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இங்கே ஜன்னாட்டு நகைமில்ல எல்லா மதர்சா பிள்ளைகளும் இங்கே வந்து பரிட்சை எழுதணும் ஒரே யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அலம்துல்லா நிர்வாகிகள் ஒத்துழைப்பு தந்ததின் காரணமாக இன்றைய தினத்தில் அலம்துல்லா இன்னைக்கு நம்ம எழுத்து நேற்று பதினாலாம் தேதி ஓரல் எக்ஸாம் எல்லா இடத்துலையும் எழுந்து முடி முடிஞ்சிருச்சு இன்றைக்கி எழுத்து பரீட்சைக்காக வேண்டி இன்றைக்கி அலம்துல்லா காலை ஏழு மணிலிருந்து ஒம்பது மணி வரைக்கும் உள்ள இந்த ரெண்டு மணி நேரத்தில் அலம்துல்லிலா நடந்துகிட்ருக்கு இதில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது மாணவ மாணவிகள் பரீட்சை கொண்டிருக்கிறாங்க இதில் செகண்டில் இருந்து ஏ ஆறாவது வரைக்கும் அதே போல் பாலிகான் கோர்ஸ் ஏஜ் நான் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இவர்களுக்கு பாலிகான் கோர்ஸ் ஃபஸ்ட்டு செகண்ட் அதே போல் பாய்ஸுக்கும் சரி இந்த அடிப்படையில் அலம்பது எல்லாம் பரீட்சை நடந்துகிட்ருக்கு இதே போல் ஒவ்வொரு வருடமும் நடக்கணும் இதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருந்துகிட்ருக்கிறது இதன் மூலமாக பா அதாவது சிறுவர்கள் மட்டுமல்லாமல் பெரியவர்களுக்கும் அலம்துலாம் ஆங்காங்க வயது வந்தவர்களுக்கும் சரி குடும்ப பெண்களுக்கும் சரி குடும்பஸ்தர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி எல்லா வகையிலும் எல்லா மக்களும் குரானுடைய விஷயங்களை விளக்கத்தை அறிஞ்சு செயல்பட்டு அதன் பிற அமல் க மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகணும் அல்லாவுடைய தொடர்புக்குள்ள ஒரே ஒரு விஷயம் குரானாக தான் இருந்துகிட்டு இருக்கு ஆகவே குரானை ஓதி ஏதோ சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை மக்தபின்னு சொன்னாவே லேசான முறையில் ஒரு காலத்தில் இருந்தது ஆனால் இப்பொழுது அலம்துல்லா இந்த தீனியாத்து மக்தபின் மூலமாக பிள்ளைகள் சிறுவார்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா தரப்பட்ட மக்களால் சூழ்நிலை உருவாகி இன்னைக்கு இந்த மக்கள் மூலமாக பிள்ளைகள் இடத்தில் தொழுகை ஒழுக்கங்கள் அமல் சாற்று என்பதாக நாம் ஒவ்வொரு மதர்சாக்கும் மாசங்களுக்கு அதாவது மாசத்தில் அவர்கள் சலாம் சொல்வது வீட்டுக்கு செல்ல போது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இருபது நபர்களுக்கு சலாம் சொல்லுவது சாப்பாடு சாப்பிடும்போது ஓதக்கூடிய துவா தூங்கும் போது ஓதக்கூடிய துவா இது போன்ற சுண்ணத்தான விஷயங்கள் இருக்கிறது பொதுவான முறையில் ம மனப்பாடம் பண்ணி உஸ்தாது மரணன்னு சொல்லி போகக்கூடிய சூழ்நிலை இருந்தது ஆனால் இந்த தீனியாத்துடைய அடிப்படையில் வந்த பிறகு இது வெறுமையினே மனப்பாடம் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லை மாறாக இது காடி முயற்சி செஞ்சு அவர்களுக்கு தரவிப்பு கொடுத்து அலமதுல்லா இன்னைக்கு ஒவ்வொரு சன்ன சன்னமாக 50% வரைக்கும் அமல் செய்யக்கூடிய பிள்ளைகளாக தாய் தந்தை செய்யக்கூடியவர்களாக ஒழுக்க நெறிமுறை தேனி நடக்கக்கூடியவர்களாக இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு தீனியாத்துடைய மூலமாக இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது இது வளர்ச்சி ஆக வேண்டியிருக்கிறது எல்லா தரப்பட்ட மக்களும் முழுமையான முறையில் இந்த ஈடுபட்டு முழுமையான முறையில் மார்க்கல்வி கற்று அவர்கள் அமல் செய்து மற்றவர்கள் எத்தி வைக்க வேண்டும் என்ற கையிருக்கும் அன் தல்லமல் குரான வல்லமு என்ற அதிசின்ற அடிப்படையில் உங்களில் சிறந்தவர்கள் மேலானவர்கள் குரானை கற்று மற்றவர்களுக்கு எத்தி வைப்பவர்களே என்பதாக அருமி நபி சல்லாசல்லம் சொன்ன அந்த அதி பிரகாரம் ஒவ்வொரு நபர்களும் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குரானை முறை பிரகாரம் ஓதி கற்று அமல் செய்து மற்றவர்களுக்கும் ஓதி கொடுக்கக்கூடியவர்கள் ஆக வேண்டும் என்ற நெல்ல எண்ணத்தோடு இந்த தீனியாத் மக்தப ஆரம்பித்து இன்னைக்கு உலக முறாவில் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது அலம்தில்லா இந்த பரிசையில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முதல் தரம் இரண்டாம் தரம் மூன்றாவது தரம் ஆறுதல் பரிசு என்பதாக ஒவ்வொரு மக்கள் மதர்சாக்கள் ஆங்காங்க ஆண்டு விழாக்கள் ஏற்பாடுகள் குறிப்பாக கூனிமேட்டில் இன்றைக்கி அலம்தில்லாம் நாளை பதினாறாம் தேதி பிரதோஷ் நகரில் நாலு முதலே எட்டு வரைக்கும் ஆண்டு விழா வச்சிருக்கிறாங்க பதினேழாம் தேதி பாஜி தெருள் அபுபக்கர் மதர்சால் வச்சிருக்கிறாங்க இதே போல் கடைசி வாரத்தில் இருபத்தி எட்டாம் தேதி ஜன்னாத்து நஹீமிலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலமிலும் அதேபோல முப்பதாம் தேதி ஈமானியாவிலும் ஆண்டு விழாக்கள் வச்சு மாணவ மாணவிகளையினுடைய நிகழ்ச்சி பல்சுவை நிகழ்ச்சி நடைபெறும் அதுக்கு அதுக்கடுத்து உலமாக்கள் இந்த சம்பந்தமான முறைகளை விளக்கங்களை கொடுத்து பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் ஊக்க பரிசுகளை கொடுத்து அவர்கள் ஊக்கப்படுத்துவதற்காக வேண்டி நிர்வாகிகள் அலந்தில்லா ஏற்பாடு செஞ்சு இருக்கிறாங்க குறிப்பாக குவைத்து வாசி மக்கள் மிகவும் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்காக வேண்டி மனம் மனம் மகிழ்ந்து நாம் துவா செய்ய வேண்டியதாக இருந்துட்டு அவர்கள் எல்லா பொறுப்புகளையும் எடுத்து உடலாள பொருளால் அவர்கள் அங்கிருந்து தூர தேசத்தில் இருந்து அவர்கள் உதவி செஞ்சு கொண்டு கொண்டிருக்கிறார் அதன் அடிப்படையில் எந்த ஒரு தொய்வு இல்லாமல் மதர்சாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது மற்ற எல்லா விஷயங்களும் பூர்ணமாக நடந்து கொண்டு இது அல்லாஹ் தலா பொருந்து கொள்வானாக அவர்கள் குடும்பத்தில் எல்லா விஷயத்தில் அல்லாஹ் தலா பர்க்கத்தை அபிவிருத்தி செய்து இது போல இன்னும் நல்ல தீனுடைய காரியங்கள் செய்வதற்கு அல்லா தோஃபிக் செய்வானாக நாலோரு மேனி பொழுதொரு இந்த நம்முடைய திட்டங்கள் முழுமையான முறையில் கூனிமேட்டில் ஒரு மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியான முறையில் ஆக்கியவர்கள் அல்லாஹ் ஜல்லி ஷானு தாலா இந்த தீனியாத்து மக்த மதர்சாக்களை உருவாக்கி அல்லாஹ் தாலா மின்மேல் வளர்ச்சி அலசி அடைந்து எல்லா மக்களுக்கும் நன்மை போய் சேரக்கூடிய விதத்தில் அல்லாஹ்வத்தால ஆக்கி அருள் புரிவானாக வாஹிர்தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ